Ammavinsamayalsivakami பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை வச்சு ஒரு சூப்பு பண்ணுறதுக்கு காட்ட போகிறேன். எப்போவுமே வந்து எல்லாரும் முருங்கைக்கீரையை வச்சு பொரியல் பண்ணுவாங்க, கூட்டு பண்ணுவாங்க. இது நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி சூப்பு மாதிரி செஞ்சீங்கன்னா குடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன்ட்டு பார்த்துக்குங்க. என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த வீடியோக்குள்ளே வாங்க, பாருங்க என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்ட்டு காட்டுறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நமக்கு வயிற்றுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, சூடாகாமல் இருக்கக்கூடிய பொருட்களை தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா முருங்கைக்கீரை எப்பவுமே கொஞ்சம் வாயு ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை போக்குறதுக்காக நான் தேவையானது என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. முதல்ல நம்ம தேங்காய் எண்ணெயில் சமைக்கணும். இந்த சூப்பு வரைக்கும் தேங்காய் எண்ணெய் எதுக்கு போடுறோம்னா நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா நான் தேங்காய் பாலும் எடுத்து வச்சிருக்கிறதுனால நம்ம கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்தா அது வந்து அந்த டேஸ்ட்டும் மாறிடும், ஒரு இது இருக்காது, வயிற்றுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் எண்ணெயை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது நான் எவ்வளோ ஊற்றுறேன்றதை காட்டுறேன். அதுக்கப்புறமா பாருங்க, கொஞ்சமாக வெந்தயம். இது வந்து நான் 2 பேருக்கு செய்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு குவான்டிட்டி, அதாவது நிறைய பேர் இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 பேருக்கு உண்டான சூப்புக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு 4 பேருக்கு வேணும்னா 4 பேருக்கு உண்டானதை இதை டபுளாக பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம், அதாவது ஒரு 4 வெந்தயம், ரொம்ப வேண்டாம் கசக்கும், 4 சீரகம் இதை வச்சுருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டை சும்மா நசுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாலாம் போடக்கூடாது, காஞ்ச மிளகாய் ஒரு 3 கிள்ளி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா போட்டுக்குங்க, கம்மியாக வேணும்னா குறைச்சிக்குங்க. ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் அதையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 5-6 கருவேப்பிலை, இங்கே உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பிடி கீரையை நான் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நான் ஒரு முடி தேங்காய், இந்த தேங்காய் நான் என்ன பண்ணியிருக்கேன், 2 பாலையுமே ஒன்றாவே சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து பாதி பால் முதல்ல ஊற்றணும், ரெண்டாவது ஊற்றணும் வேண்டாம். சூப்புன்றதுனால எல்லா பாலையுமே ஒன்றாவே கலந்துக்கலாம். 2 பால் நல்லா வரும். அந்த 2 பாலையுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு காட்டுறவாங்க. ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை பேன் இருந்தாலும் பேன் எடுத்துக்கோங்க. நான் கடாயை வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் வரா மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ரொம்ப தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்கனாலும் உங்களுக்கு வந்து திகட்டும். கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா காயட்டும், ரொம்ப காயவும் விட்டுறாதீங்க. இப்போ இந்த வெந்தயம் சீரகம் வந்து ரொம்ப பொரியக்கூடாது. பொரிஞ்சதுன்னா வெந்தயம் வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், அப்படி காஞ்ச உடனே, எண்ணெய் காஞ்ச உடனே இந்த வெந்தயத்தையும் சீரகத்தையும் போட்டுக்குங்க. அப்படி போட்டு ஒரு படபடப்பு வந்த உடனே காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ நான் வெந்தயத்தையும் சீரகத்தையும் போட்டுட்டேன். இந்த பாருங்க வந்துருச்சு பார்த்தீங்களா? காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. அப்படியே பூண்டு தட்டி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்குங்க. அது போட்டு லேசாக வதக்கிட்டு செவந்த நேரம் வந்த உடனே என்ன பண்ணுங்க, வெங்காயத்தை போட்டுக்குங்க. அப்படியே எல்லாமே வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா ஓரளவுக்கு அந்த பச்சை ஸ்மெல்லு போனால் போதும். அப்போதான் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு என்னென்னா ஒரு மாதிரி வேற மாதிரி வந்துடும். சூப்பு குடிக்கும்போது அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கணும். இப்போ வந்து லேசாக வதங்கிடுச்சு பாருங்க. பக்கத்துலேயே நிற்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம் நீங்கள். இல்லை கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வராமல் இருந்தால் கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். அதுக்கு கூடிய கருவேப்பிலை. நான் வந்து அரை ஸ்பூன் உப்பு தூள் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அப்புறமா நம்ம போட்டுக்கலாம், முதல்ல போட்டுறாதீங்க. அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள். நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா இது வேகட்டும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வேகணும். இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்த உடனே என்ன பண்ணுங்க, நம்ம கழுவி வச்சிருக்க முருங்கைக்கீரை உங்களுக்கு எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் வந்து சாப்பிடும்பொழுது உங்களுக்கு கீரை கீரையாக வரும். அதனால் நான் ஒரே ஒரு கைப்பிடியே கழுவி வச்சுருக்கேன் பாருங்க. இதை போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கீரை வேகிற அளவுக்கு அப்படியே மூடி வச்சிருங்க கொஞ்ச நேரத்துக்கு. இப்போது நம்ம போட்டிருக்க முருங்கைக்கீரை எல்லாம் வெந்துருச்சு பாருங்க. இதுல நல்லா சாறு வந்துருச்சு, வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நம்ம அரை முடி தேங்காய் வந்து பால் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாலை ஊற்றுங்க.
இந்த பால் ஊற்றுனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு கொதி தான் வரணும். எப்பவுமே வந்து தேங்காய் பால் வச்சு செய்யும்பொழுது ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பாயசம் ஆகட்டும் இல்லை இது மாதிரி சூப் ஐட்டம்லாம் வந்து செய்யும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு கொதி வரணும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். இப்போ உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம் நீங்கள் குடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாட்டமாக. பாருங்க, ரொம்ப சூப் சூப்பராக இருக்குது. இந்த சூப்பை குடிச்சிட்டு அப்படியே அதில் இருக்கக்கூடிய அந்த கீரையும் இந்த வெங்காயம் இந்த தக்காளி எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். அதுக்காக தான் இந்த மாதிரி சூப்பு செய்கிறது, தேங்காய் பால் ஊற்றி. இப்போ ஒரு லேசாக கொதி வருது பாருங்க. அப்படியே பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். தெரியுதுங்களா? இப்போ சைட்லலாம் வந்துருச்சு பாருங்க. இங்கே இது மாதிரி வருதுல்ல, வந்த உடனே இங்கே நடுவுலையும் கொஞ்சம் வரும். வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.